அப்போ அமலா ஷாஜி ஓட்டு மோடிக்கா? இணையத்தை கலக்கும் அந்த ஒரு புகைப்படம். முன் இருந்த காலங்களிலெல்லாம் திரைப்படங்களில் நடிக்கும் நடிகர் மற்றும் நடிகைகளை மட்டும்தான் பிரபலங்கள் என்று கூறி ரசிகர்கள் அதிகளவில் இருப்பார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களின் பின்னால் ரசிகர்களின் கூட்டம் போட்டோ எடுப்பது, ஆட்டோகிராப் வாங்குவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவர். ஆனால் இப்போது மொபைல் ஒன்றை வைத்துக் கொண்டு திரைப்படங்கள் போன்றவற்றில் எதுவுமே நடிக்காமல் மொபைலை வைத்து வீடியோக்களை எடுத்து அவற்றை யூடியூப், இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் போன்ற இணையதளங்களில் ஒரு கணக்கை ஆரம்பித்து அதில் பதிவிட்டு அதிக அளவில் ரசிகர்களை பெற ஆரம்பித்து விட்டனர். அதுபோலத்தான் தனது திறமையை பயன்படுத்தி சொந்த உழைப்பில் சமூக வலைதளங்களில் வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை பதிவிட்டு இன்று ஒரு செலிபிரிட்டியாக இருந்து வருகிறார் அமலா ஷாஜி. அமலா ஷாஜி கேரள மாநிலத்தைச் சேர்ந்த திருவனந்தபுரத்தில் தனது பெற்றோர் மற்றும் சகோதரி ஆகியோருடன் இணைந்து வசித்து வருபவர். இவருக்கு நடனம் ஆடுவது, நடிப்பது போன்றவற்றில் ஆர்வம் அதிகமாக இருந்ததால் கொரோனா லாக்டவுன் காலகட்டத்தில் டிக்டாக் என்ற செயலியின் மூலம் தனது திறமையை காண்பித்து வந்தார். டிக்டாக்கில் இருந்தபோதே அவருக்கு அதிக அளவில் ரசிகர்கள் இருந்தனர். மேலும் டிக்டாக் குயில் என்றும் அனைவராலும் செல்லமாக அழைக்கவும் பட்டார். அதன் பிறகு டிக்டாக் பேன் செய்யப்பட்டதன் தொடர்ச்சியாக இன்ஸ்டாகிராம் போன்றவற்றில் ரீல் செய்து அவற்றை பதிவிட்டு வந்தார். டிக்டாக் எந்த அளவுக்கு அவருக்கு ஆதரவு கிடைத்ததோ அதைவிட பல மடங்கு இன்ஸ்டாகிராமில் அவருக்கு ரசிகர்கள் இருந்து வருகின்றனர். மேலும் யூடியூபில் அமலா அமிர்தா என்று இவரும் இவரின் சகோதரியும் சேர்ந்து ஒரு யூடியூப் சேனல் ஒன்றையும் நடத்தி வருகின்றனர். தற்போது அதிக அளவில் ரசிகர்களை பெற்றிருக்கும் இன்ஸ்டாகிராம் பிரபலங்களில் ஒருவராக அமலா சாஜியும் இருந்து வருகிறார். இவர் தமிழ், மலையாளம், தெலுங்கு மற்றும் ஆங்கிலம் போன்ற மொழிகளில் நன்றாக பேசத் தெரிந்தவராக இருக்கிறார். ஆனாலும் இவருக்கு தமிழ்நாட்டில் அதிக அளவில் ரசிகர்கள் இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் சமீபத்தில் இன்ஸ்டாகிராமில் பணத்தை முதலீடு செய்து அவற்றை இரட்டிப்பாக்கும் திட்டத்திற்கு விளம்பரப்படுத்தி அதில் மோசடி ஏற்பட்டு சர்ச்சையில் மாட்டியிருந்தார். ஆனால் விசாரித்து பார்க்க போலீசார்கள் இவரும் அந்த மோசடியில் சிக்கி பணத்தை இழந்திருக்கிறார் என்று கூறியுள்ளனர். அமலா ஷாஜி செய்த விளம்பரத்தை பார்த்து அவரின் ரசிகர்களும் அதிக அளவில் இந்த மோசடியில் சிக்கினர். இதனைத் தொடர்ந்து தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் நடந்து முடிந்த தேர்தலில் அமலா ஷாஜி முதன்முறையாக தனது வாக்கினை செலுத்திவிட்டு ஓட்டு செலுத்தியதற்கான மை பூசப்பட்ட விரலுடன் புகைப்படம் எடுத்து இணையதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். மேலும் இந்த புகைப்படத்தை பதிவிடும் பொழுது ஃபர்ஸ்ட் ஓட்டு ஃபார் மோடி சர்க்கார் என்ற ஹேஷ்டேகுடன் கூடிய பதிவினை பதிவிட்டிருப்பது அவரின் ரசிகர்களின் மத்தியிலும் கவனத்தை பெற்றிருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே இரண்டு முறை பிரதமர் மோடி ஆட்சி பெற்றிருந்த நிலையில் மீண்டும் அவருடைய ஆட்சியே பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற கருத்து நிலவி வருகிறது. இந்த நிலையில் அதிகளவு ரசிகர்களை பெற்றிருக்கும் அமலா மோடி ஆட்சிக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் இப்படி நேரடியாக ஒரு பதிவை செய்திருப்பது ரசிகர்களின் மத்தியில் கவனத்தை பெற்றிருக்கிறது. மேலும் இந்த பதிவு அமலா சாஜியின் அதிகாரப்பூர்வ அக்கவுண்டில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்பது மட்டும் அதிகாரப்பூர்வமாக தெரியப்படவில்லை. மேலும் ஒரு சிலரிடம் விசாரிக்கும் போது அமலா ஷாஜி தனது வாட்ஸ்அப் சேனலில் இந்த புகைப்படத்தை பதிவிட்டதை யாரோ எடிட் செய்து இப்படி இணையதளத்தில் பதிவிட்டுள்ளனர் என்றும் கூறுகின்றனர்.